Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம டர்காய்ஸை பற்றியும் ஃபிரோஸா பற்றி நிறைய பேசியிருக்கோம். நிறைய பேர் டைமில் நம்ம வந்து ஒரு மாதிரி இருக்குங்க, எனக்கு வேறு மாதிரி ஜுவல்லரி மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னோட ஸ்டூடெண்ட் இங்கே எனக்காக ஆசையாக பண்ணி கொடுத்த ஃபிரோஸா அதுதான் இந்த மாடல். இந்த அவங்களே கோத்து கொடுத்து, ஆக்சுவலாக நாங்கள் காயின்ஸ்க்கு நாங்கள் இந்த மாதிரி கொடுத்தோம், அவள் கோத்து கொடுத்தாங்க. ஸோ இது வந்து டிபெட்டின் ஃபிரோஸா, இதுவும் ஃபிரோஸா தான். ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் க்ரீனிஷாக இருக்கும். இது டிபெட்டின் ஃபிரோஸா. இது வந்து ஸ்கொயர் ஃபார்மில் வரும். சாரீக்கு இல்லை நீங்கள் ஈவன் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்க்கு கூட இது ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி அழகாக எனக்கு கோத்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஃபிரோஸா போட்டுக்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி செயினில் கூட நீங்கள் கோத்து போட்டுக்கலாம். இல்லை இப்போல்லாம் வந்து இன்விசிபிள் செயின்னு ஒன்று வருது. ஸோ இப்போ நான் போட்டுருக்கிற மாதிரி இந்த இன்விசிபிள் செயினில் கூட அந்த ஒரு கல்லை கோத்து போட்டுக்கிட்டிங்கன்னா கூட அந்த ஒரு மாதிரி ஃபேஷனபிளாகவும் இருக்கும். ஸோ இந்த நெக்லஸ் இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னும் போது இது ஆர்டர் பேசிஸில் தான் தருவாங்க. ஏன்னா இது நான் எனக்காக அவங்க பண்ணி கொடுத்தது. கண்டிப்பாக இது ஒரு நாள் போட்டுக்க போகிறேன். சரி, இதை பற்றி பேசணும்னு நினச்சேன். ஃபிரோஸா டர்காய்ஸ் இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, நாம் இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல என்ன உ உத்தியோகம் அதிலெல்லாம் நமக்கு ஒரு நல்ல பெயர் வாங்கி கொடுக்கறதுக்கும், நாம் அந்த அந்த அதில் இருக்கும்போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய நிறைய பேருக்கு வந்து டேலண்ட் இருக்கும். ஆனால் அந்த டேலண்ட்டை சரியான வாய்ப்புகள் கிடைக்காம அந்த டேலண்ட் அவங்களால யூஸ் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் டேலண்ட்டை உங்கள் டேலண்ட்டுக்கு ஏற்றபடி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் இந்த ஃபிரோஸா. நல்ல பேரும் புகழும் உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் கம்பெனியில் வேலை செஞ்சால் அங்கேயும் ஒரு நல்ல பேர் அப்படி உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடியது தான் ஃபிரோஸா. நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பிஸ்னஸ்லேயே நீங்கள் நல்லா ஃபஸ்ட்டு இருக்கணும் அப்படின்னா இந்த டோகாய்ஸ் ஃபிரோஸா இதை ஒன்றா போட்டுக்கலாம். இது வந்து இப்போ நான் காட்டினது வந்து டிபெட்டியன் ஃபிரோஸா, அது கொஞ்சம் க்ரீனிஷ் ஷேடில் இருக்கும். இன்னொரு ஃபிரோஸா இருக்குது, இரானியன் ஃபிரோஸா. அது வந்து அது ஏற்கனவே அதை பார்த்துருக்கோம், லைட்டாக பைரட் கலந்து வரும். இன்னொன்று வந்து அப்படியே ஒரு ப்ளூ, ராமர் ப்ளூ சொல்கிறாங்களா, அப்படியே ஒரு ப்ளூ இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன சாய்ஸோ, உங்களுக்கு எதெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியுமோ அதை மட்டும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.